Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரெண்டு பேக் டு பேக் அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேட்டையன் திரைப்படத்தோடைய ஒரு முக்கியமான அப்டேட். ஸோ இந்த படம் அமெரிக்காவில் ஒரு பெரும் வரவேற்பு பெறப்போகுது அப்படின்றது இப்போவே அதுக்கான சிம்டம்ஸ்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, யூஎஸ்ஏ சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து தேட்டர் புக்கிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வர வீக்கெண்டே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். ஸோ ஹியூஜ் ரிலீஸ்க்காக வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அதற்கான எல்லா வேலைகளும் அவங்க வந்து முடுக்கி விட்டுருக்காங்க. வர வீக்கெண்ட்லேயே அங்கே புக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க ஃபேன் ஷோ அந்த ப்ரீமியர் காட்சிகளுக்காக. ஸோ பிக் செலிப்ரேஷன்ஸ்லாம் வந்து பிளான் பண்ணியிருக்கிறதா சொல்லிருக்காங்க. இது சம்மந்தமாக எந்தெந்த சிட்டிலலாம் நீங்கள் அங்கே அமெரிக்காவில் இருக்கீங்களோ அங்கே வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து டிஎம் பண்ணால் போதும். டென்ட் கொண்டா அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ட்விட்டர் ஐடிக்கு வந்து நீங்கள் டிஎம் பண்ணால் போதும். அவங்களோட மெயில் ஐடிக்கு நீங்கள் இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஜஸ்ட் கேதர் பண்ணால் போதும், அவங்களே உங்களுக்கு எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு இந்த படம். ஏன்னா கூட வந்து மல்டி ஸ்டாரர் எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லா இண்டஸ்ட்ரி சேர்ந்த நடிகர்களும் இருக்கிறதுனால ஒரு பெரிய எதிர்பார்ப்புல இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அமெரிக்கால தட்டி தூக்க போகுதுன்னு மட்டும் தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அடுத்தது கூலி படத்தோட அப்டேட். இந்த படத்துல பார்த்தீங்கன்னாக்கா நடிகை ரச்சிதா ராமா அவர்கள் நடிக்கிறாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்ப லேட்டஸ்டான அப்டேட் என்னன்னாக்கா, இவங்க இந்த படத்துல வந்து ஒரு நெகட்டிவ் ஷேட் ரோல் தான் பண்ண போறாங்களாம். அதனால தான் அவங்களோட பேரை பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேரக்டர் ரிவீல்ல பார்த்தீங்கன்னா அவங்க பேரை கொண்டு வரல. ஸோ ரொம்ப சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க. ஸோ இவங்களோட கேரக்டர் கண்டிப்பாக பேசப்படும் அப்படின்ற மாதிரி இப்பவே தகவல் வந்து இருக்கு. இவங்க வந்து கன்னட இண்டஸ்ட்ரியில ஒரு முன்னணி நடிகையாக இருக்கிறாங்க. பல வெற்றி படங்களை கொடுத்தவங்க. இவங்க வந்து தமிழ் சினிமாவுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்த நிலையில கடைசியா இப்போ ஃபைனலி ரஜினி சாரோட கூலி படத்து மூலியமாக தமிழ்ல என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுவும் நெகட்டிவ் கேரக்டர்ல உள்ள வராங்கன்னும் போதே பாருங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெயிட்டேஜான ரோல் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ இண்டஸ்ட்ரியில இருந்து ஒரு டாக்ஸ் போயின்னு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நீங்க அடுத்தது இப்போ என்ன எதிர்பார்த்துன்னு இருக்கீங்க? இப்போ வேட்டையன் திரைப்படத்தோடைய ஆடியோ லான்ச் வெள்ளிக்கிழமை வரப்போகுது. ஜஸ்ட் இன்னொரு 3 நாள் தான் இருக்கு. நடுவில் வந்து ஒரு செகண்ட் சிங்கிள் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்லை டைரக்டா ஆடியோ லான்ச்ல தான் எல்லாமே ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களான்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.